யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது 7 star army police academy, சிங்கம் நியூஸ் மாட்டோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ரொம்ப ஒரு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிற வீடியோ, ரெண்டாவது ஒரு சந்தோஷமான வீடியோ. அதாவது இப்போ நம்ம அக்னிவீர் அக்னிபாத் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு சின்ன மாற்றம், ஒரு ஸ்வீட்டான ஒரு நியூஸ் கூட சொல்லலாம். அதை பற்றி உங்களுக்கு நான் பார்க்க போகிறேன். வாங்க, இது என்ன அக்னிபாத்தில் என்ன ஒரு போனஸ் பாயிண்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, மத்திய சர்க்கார் அறிவிச்சிருக்காங்க, அறிவிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்ப்போம். இது வந்து 7 star army police academy, சிங்கனி சிவமாட்டத்தில் இருக்குது. செல் நம்பர் 9943415471. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே வந்துட்டு ஆர்மிக்கு ரிட்டனுக்கு ஃபிசிக்கலுக்கு எல்லாம் ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கடுத்து இந்த எஸ்எஸ்ஜிடிக்கு வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் அண்டு ரிட்டன் எக்ஸாமுக்கும் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அணுகலாம். அதேமாரி இந்தியன் ஆர்மி அக்னிபாத் வீரர்களுக்கு இனிப்பான செய்தி என்ன வீடியோ என்ன பார்க்கலாம் வாங்க பாருங்கள். இனி சதவீதம் 50%, இனி எவ்வளோன்னு 50%. இப்போ முன்னால் வந்து 20% எடுத்தாங்க. அதாவது ஆர்மி அக்னிபாத்தில் வந்துட்டு இராணுவத்தில் சேர்றவங்களுக்கு வந்து 25% தான் எடுத்தாங்க. 100 பேர் சேர்றாங்கன்னா 25 பேர் உள்ள, 75 பேர் வெளியே, 4 வருஷம் கழிச்சு. பட் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இது வந்து பேப்பர் நியூஸ். எங்கே பாருங்க, பேப்பர் நியூஸு. இனி 50%, அதாவது இராணுவத்தை செல்லும் இளைஞர்களுக்கு பணி நிரந்தரம் அக்னிபாத் திட்டத்தில் மத்திய அரசு அதிரடி திருத்தம் கொண்டு வரல. இது பேப்பர் நியூஸ் பாருங்கள். புதுடில்லி செப்டம்பர் 6ஆம் தேதி பேப்பர் இது. இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், நல்லா தெளிவாக கேட்டுங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அக்னிபாத் திட்டத்தை காங்கிரஸ் உள்பட INDI கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து எதிர்த்து தெரிவித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த அக்னிபாத் திட்டத்தை மாற்றணும், அதுக்கு ஏதாவது சேஞ்சஸ் கொடுக்கணும், இளைஞருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னாங்க. 4 வருஷம் ஆண்டு பணி நிரந்தரத்தை பர்மனெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நிறையா சொன்னாங்க. அதில் என்ன திருத்தம் செய்ய போகுது இப்போ வந்திருக்கு, இன்னும் ஜியோ வரல. இது பேப்பர் நியூஸ் தான். அதாவது வந்து 50%, 25லேருந்து 50%க்கு நாங்கள் சதவீதமாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. நமக்கு அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில், ஆர்மி வெப்சைட்டில் நம்மளுக்கு வந்தால் தான் நிச்சயம். இது சொல்கிறாங்க. இளைஞர்கள் வாய்ப்புடுங்க. நான் 100 பேர் எடுக்கிறீங்க, 25 பேர் எடுத்துகிட்டு 50 75 பேர் விட்டுறீங்க. அவங்களுக்கு எங்கே போவாங்க வேலைக்கு? கஷ்டப்படுறாங்க, குடும்பம் குட்டியில் இருக்குது, பார்த்து இது நல்லதில்லை, இதை மாற்றி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இது பாருங்கள், நல்லா பாருங்கள். இராணுவம், விமானப்படை மற்றும் கப்பல் படைகள் ஆகிய முப்படைகளில் குறுகிய காலம் சேவை மற்றும் அக்னிபாத் என்ற திட்டத்தை மத்திய அரசு 2022 ஜூன் 24ஆம் தேதி கொண்டு வந்துச்சு, அறிமுகப்படுச்சு. அந்த திட்டத்தில் வந்து 17.5 வயது முதல் 21 வயசு வரைக்கும் நம்மளுக்கு இளைஞருக்கு தேர்வு செய்யப்பட்டாங்க. அதுலேயும் இளைஞர் முப்படைகளில் சேர முடியும், அவர்கள் 4 ஆண்டுகள் பணி நிரந்தலாம் என்று ஒரு பணி கொடுத்தாங்க. அடுத்து பணிக்காலத்தில் அவர்களுக்கு முதலாம் ஆண்டில் 30,000 சம்பளம். ஃபஸ்ட்டு வருஷம் 30,000, செகண்டு அடுத்து வந்து 9,000 ரூபாய் ஆதார நிதி. சின்ன டிட்லாம் சொன்னாங்க, அது 30,000 சொன்னாங்க. அப்புறம் 40, நான் ரெண்டாவது வருஷம் 40, அப்புறம் 45 அப்படிலாம் கூட்டி சொல்லியிருந்தாங்க. இது விரிவாக பார்க்க சொல்கிறேன். நம்மளுக்கு தேவைன்னா 50% கூட்ட போகிறாங்க. அது சம்பளம்லாம் போட்டிருந்தாங்க. ரெண்டாவது ஆண்டில் வந்துட்டு 33,000 கொடுத்தாங்க. அடுத்து அந்த மாதிரி ஒரு வருஷமும் கூட்டிகிட்டே போனாங்க. மொதல் வருஷம் அவங்களுக்கு 30, அப்புறம் ரெண்டாவது வருஷம் 33, அப்புறம் படிப்படியாக கூட்டி கொடுக்குறாங்க. மொத்தம் வரும்போது 11 லட்சத்தை கையில் கொடுத்துட்டு நீங்கள் போன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அதை வந்து 25லேருந்து 50 தான் பண்ணிட்டுருக்காங்க. நான்காவது ஆண்டில் வந்துட்டு 40,000 அவங்களுக்கு சம்பளம். 4 ஆண்டு முடிவில் தேர்வு செய்யப்பட்ட அக்னி வீரர்கள் அவங்க பணியில் வந்து அடிப்படையில் சிறப்பாக செயல்பட்டதாக வெளியிட்டு அவங்களுக்கு வந்து 25% செயல்பட்டாங்க. இப்போ 50% பண்ணுறாங்க. இது ஷார்ட் என்ன வீடியோன்னா, இப்போ அக்னிபாத் வேறு அக்னி வீரர்களுக்கு வந்துட்டு இப்போ வந்து 50% இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இது பேப்பர் நியூஸு. அதாவது செப்டம்பர் 6ஆம் தேதி பேப்பரு எனக்கு கொஞ்சம் லேட்டாக கிடச்சி ஒரு தகவல் கொடுக்குறேன் நாங்கள். இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு. அதனால் இராணுவத்துக்கு, ஏர்ஃபோர்ஸ்க்கு, நேவிக்கு போகிறவங்க 4 வருஷம் அக்னிபாத் அக்னிவீர்ன்றதை விட்டுருங்க. 50% நல்லது. இன்னும் உங்களுக்கு கேண்டீன் வசதி, பென்ஷன் வசதி ஏதாவது கொடுப்பாங்க. நீங்கள் ஃபைட் பண்ண இந்திய தேசத்துக்காக நம்ம பாடுபடணும், நம்ம இந்தியாவை காப்பாற்றணும். அதுக்காக சில எக்ஸசைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பெனிஃபிட் தான், இதை அனுபவிச்சுக்குங்க. அதேமாதிரி பாருங்கள், 50% ஆக போகுது. ஷார்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு அக்னி வீரர்களுக்கு ஆர்மியில் 50% ஆக போகுது. இப்போ 100 பேர் இருக்காங்கன்னா 50 பேர் உள்ள, 50 பேர் வெளியே, அந்த மாதிரி பண்ண போகிறாங்க. முதல்ல 25 தான், இப்போ 50ஆவது. இதோ ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. இது வந்து இப்போ வந்து ஜியோ வரல, ஆர்மி வெப்சைட்லேயே வந்துடும். இது பேப்பர் நியூஸு பண்ணி திருத்தம் பண்ணுறோம்னு ஆர்மியில் சொல்லியிருக்காங்க, மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க. அதே நமக்கு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? அதேமாதிரி நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் ஆல் பெல் செட் பண்ணிங்கன்னா அங்கே போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும். பாருங்கள், இதெல்லாம் ஒரு முக்கியமான வீடியோ பாருங்கள். உங்களுக்கு 50% ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. இது உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு எனக்கு நியூஸ் வந்திருக்கு, அதனால் உங்களுக்கு அறிவுப்படுத்துகிறேன். அதனால் இந்த இப்போ வர செலெக்ஷன் வந்துட்டு நல்லா ஆர்வம் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு காப்பாற்றுறதுக்கு, இந்தியாவுக்காக நம்ம பாடுபட்டு வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அப்போ தான் நம்ம நாட்டை காப்பாற்ற முடியும். அடுத்து பாருங்கள், இது எஸ்ஐஜிடிக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 5000 ரூபா தான் சாப்பாடோட சேர்த்து. ஃபிசிக்கல் ட்ரைனிங் காலை மாலை, அதாவது காலையில் சாயந்தரம் மதியானம் 10 to 11 extra training. சாப்பாடு கொடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம். 5000 தான் மாதம், சரிங்களா? அதேமாதிரி ஆர்மிக்கு ரிட்டனுக்கு ஃபிசிக்கலுக்கு கிளாஸ் நடக்குது. கிளாஸ் நீங்கள் படிக்கணும்னா மாதம் 5000 ரூபா தான் உங்களுக்கு. எக்ஸாம்லாம் வாத்தியார் சொல்லிக் கொடுக்கலாம், ஃப்ரீ தான். சாப்பாடு தான் உங்கள் 5000 கட்ட போகிறீங்க, மற்றெல்லாம் ஃப்ரீ தான். இப்போ அதே வருஷத்துக்கு ஃபிசிக்கல் 10,000 கட்டினா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணிக்கலாம். இது வந்து 7 star army police academy CMA சிவமாட்டம். Cell number 9943415471. இப்போ நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் செல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் ஆல் பெல் செல் பிடிங்க. உங்கள் வீடு நாங்கள் போகிற வீடியோ கம்மி வரும். அடுத்து வந்து இந்த வீடியோவை பாருங்கள், ஆர்மியில் 50% எடுக்க போகிறாங்க, இது நியூஸ் வந்திருக்குன்னு தெரிவிங்க, ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி பாருங்கள், போலீஸுக்கு இங்கே ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங் எக்ஸசைஸ் கொடுத்துட்ருக்கோம். அதாவது 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்கு, ரெண்டாவது 5 கிலோமீட்டர் எஸ்ஹெச்டிக்கு ரன்னிங்கு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபிசிக்கல் செஞ்சுட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதில் சொல்லிக் கொடுப்பேன்.
அவருக்காக போலீஸுக்கு கையில ஆர்மிக்கு புல்லப்ஸ் எடுக்கணும்.
சரிங்களா?
அதுக்காக பொசிஷன் நீங்க என்ன பொசிஷன் க்ளோஸ் ஆயிருங்க.
ஹேண்ட் பவருக்காக செய்கிறாங்க.
இப்போ பாருங்க, நீங்க இடுப்பு இருக்குங்க லேசா. நில்லுங்க நில்லுங்க. கண்ட்ரோலா படுத்துக்குங்க. லேசா மூவ் பண்ணுங்க. செம ஹேண்ட் பவர் பாருங்க, லோடோட செய்யறாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணா நேரம் போகணும். ஏன் முன்ன போடாதீங்க. மெதுவா மெதுவா க்ளோஸ் ஆகுங்க.
இப்போ ரெண்டு பேரோட செய்கிறாங்க.
வரணும், நீங்க வரணும். க்ளோஸ் ஆகுங்க. மெதுவா மெதுவா. க்ளோஸ் க்ளோஸ். படுத்துக்குங்க. நில்லுங்க நில்லுங்க. மெதுவா வாங்க. சூப்பரான ஹேண்ட் பவர். மெதுவா நில்லுங்க நில்லுங்க. இடிக்கூடாது இடிக்கூடாது. சூப்பர். வாங்க, மெதுவா வாங்க.
கயிறு ஏறுறதுக்கு போலீஸுக்கு,
இது செம ஹேண்ட் பவருங்க. தலை தொங்க போடுங்க. மெதுவா போங்க.
கயிறு ஏறுறதுக்கு புல்லப்ஸ் எடுக்கிறதுக்கு நல்ல ட்ரைனிங்.
நில்லுங்க நில்லுங்க. இது 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி. சிங்கம் பேச மாட்டோம். I am coach, ex army NSC commando Sundar. நீங்க என்ன செய்ய போறோம்னா ஹேண்ட் பவர். ஹேண்ட் பவருக்காக போலீஸுக்கு கயிறு ஆர்மிக்கு புல்லப்ஸ் எடுக்கணும். அது.
பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் இந்த பெனிஃபிட் அனுபவிங்க. ஓகே, இதுக்கு மெயின் வீடியோனா நீ ஆர்மியில் அக்னி வீரர்களுக்கு வந்து 50% எடுக்க போகிறாங்க. இது பேப்பர் நியூஸ் வந்திருக்குது. நம்ம உங்களுக்காக அதை இன்டிமேஷன் பண்ணுறேன். இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். நான் ஆர்மியில் சேர்றதுக்கு இன்ட்ரெஸ்டடுங்க, எல்லா பெனிஃபிட் கிடைக்கும், பயப்படாதீங்க. நம்ம கவர்மெண்ட்டு, நம்ம இந்தியா, நம்ம பிரதமர் கையில் விட மாட்டார், எல்லாமே நல்லதே செய்வாங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அருமையான வாய்ப்பு, இதை நழுவ விட்டுறாதீங்க. 25% நான் பாருங்க, என்ன வீட்டுக்கு வந்து என்ன வர நினைக்காதீங்க. இப்போ 50% பண்ணுங்க. ஒழுக்கமாக இருங்க, டிசிப்ளினாக இருங்க. ஆர்மியில் உங்களுக்கு ஜாயின் பண்ணோன்னே நல்லா பெர்ஃபெக்டாக இருங்க. கொடுக்குற வேலையை டான் டான் செய்யுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருங்க, தேசத்துரோகம் பண்ணாதீங்க. உங்கள் கண்டிப்பாக நீங்கள் 100 பேரில் 50 ரூபா நீங்கள் ஒரு ஆள் ஆர்ப்பீங்க. ஏன் ஆக முடியாது? மனிதனால் முடியாது என்ன இருக்குது? நீங்கள் நல்லா ஒழுக்கமாக டிசிப்ளினாக கரெக்டாக காலைல அங்கே சுப்பீரியர் பெரியவங்க சொல்ல கேட்டு கரெக்டாக இருங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அங்கே செலக்ட் ஆயிடுவீங்க. சார் நான் இப்போ 100 பேர் இருக்காங்க சார், அதில் நான் போவேனா போக மாட்டேன். நோ, நீங்கள் காலையில் அங்கே 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, நைட்டு 10 மணிக்கு படுக்கிறீங்க. அவங்க கொடுக்குற டியூட்டியை கரெக்டாக செய்யுங்க. உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, உழைங்க. கண்டிப்பாக அந்த பச்சை சட்டை உங்களுக்கு பென்ஷன் கொடுக்கும். நான் இப்போ அடிச்சு சொல்கிறேன், நான்லாம் ஆர்மி தான். நான் என்எஸ்சி கமாண்டோ, நான் என் பேர் சுந்தர். நாங்களும் 20 வருஷம் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணோம். உண்மையாக இருந்தோம், அந்த நாட்டுக்கு உழைச்சோம். காலையிலையும் சாயந்தரம் அந்த சம்பளத்துக்கு, நம்ம போடுற ட்ரெஸ்ஸுக்கு, அந்த ஃப்ளாக், இந்தியன் ஃப்ளாக்குக்காக நம்ம உசுறு விட்டு நாங்கள் வேலை செஞ்சோம். இன்றைக்கி பென்ஷன் வாங்கியிருக்கிறோம். பென்ஷன் வாங்கிட்டு உங்களுக்கு மாதிரி ஆளுகளுக்கு, இளைஞர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த மாதிரி நீங்களும் கேட்டுடுங்க. பாருங்கள், ஏன் நான்லாம் கோச் எதுக்கு வச்சுன்னு உண்மையாக சொல்கிறேன். என்னுடைய கத்தவத்தை என்னோட போகக்கூடாது. உங்களை மாதிரி இளைஞர் நான் கற்றுக் கொடுக்குறேன், நீங்கள் 4 பேர் கற்றுக் கொடுக்கணும். நம்ம ட்ரைனிங், நம்ம பயிற்சி வளரணும், 4 பேர் போகணும், நல்லா இருக்கணும். அதுக்காக தான் மேக்ஸிமம் நான் மறுபடியும் சொல்கிறேன். இது 7 star army police academy, சிங்கம்னே சேவ மாட்டோம். செல் நம்பர் 9943415471. நீங்கள் இப்போ வாட்ஸ்அப்பில் போயிட்டு யூடியூப்பில் ஆன் பண்ணியாச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் இந்த போடுங்க. 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி போட்டால் டைப் பண்ணால் இங்கே சென்டர் வரும். அதேமாதிரி ஆல் பெட் செட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, Jai Hind.